வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் நந்தி கலம்பகம் என்ற இலக்கியத்திலிருந்து பதினோராவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பாடல் இரண்டு பேர் கூற்றாக சொல்லப்படுது. ஒன்றா செவிலியுடைய கூற்றாக இருக்கலாம் அல்லது தோழியுடைய கூற்றாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. செவிலி அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா தலைவியினுடைய வளர்ப்பு தாய். தோழி அப்படிங்கிறவங்க அந்த தலைவியினுடைய அந்த ஃப்ரெண்டு. அப்போ இவங்க இவங்களில் ஒருத்தர் கூற்று அப்படிங்கிற மாதிரி வருது. நந்தி கலம்பகம் அப்படிங்கிற இந்த நூல் தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நூலினுடைய பாட்டுடை தலைவன், அதாவது ஹீரோ யார் அப்படின்னா மூன்றாம் நந்திவர்மன் அப்படிங்கிற ஒரு பல்லவ மன்னன் தான். அப்போ அந்த பல்லவ மன்னனுடைய அந்த பெருமைகளை பற்றி சொல்லுவதற்காக எழுந்த ஒரு நூல் தான் இந்த நந்தி கலம்பகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது பதினோராவது பாடல். முதல்ல வந்து அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த நந்தி கலம்பகத்தை எழுதிய புலவர் பெயர் என்னன்னு யாருக்குமே தெரியாது. இப்போது நாம் அந்த பதினோராவது பாடல் என்ன அப்படின்னும் அதற்கான விளக்கத்தையும் நாம் அப்படியே தொடர்ச்சியாக இந்த பதிவில் பார்த்துக்கிட்டே வரலாம். முதல்ல வந்து நம்ம பாடலை பார்க்கலாம். அதற்கப்புறம் அந்த பாடலுக்கான விளக்கம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் இதை வந்து ஒரு செவிலி கூற்றாகவே, அதாவது தலைவியினுடைய வளர்ப்பு தாய் கூற்றாகவே பார்க்கலாம். ஆனால் அதே சமயம் இதை தோழியினுடைய கூற்றாகவும் நம்ம எடுத்துக்கிட்டாலும் தவறு கிடையாது. ஏன்னா ரெண்டு பேரும், அதாவது தலைவியாகவும் இது வந்து தலைவிக்கு, அதாவது என்ன சொல்கிறது, செவிலி சொல்கிறதாகவும் எடுத்துக்கலாம், தோழி சொல்கிறதாகவும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு பேர் சொல்கிற மாதிரியான அமைப்புலையும் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. ஆனால் யாரோ ஒருத்தர் தான் உறுதியாக சொல்லியிருப்பாங்க. நாம் எழுதும்போது நாம் ஒன்றா செவிலி கூற்று அல்லது தோழி கூற்று அப்படிங்கிற அந்த மனப்பான்மையோடவே இந்த பாடலை நாம் புரிஞ்சுக்கலாம். இப்போ பாடலை பாருங்கள். நெஞ்சு ஆகுல முற்று இங்கனே மெலிய நிலவின் கதிர் நீள் எரியாய் விரிய துஞ்சா நயனத்தொடு சோறும் இவட்கு அருளாது ஒளிகின்றது தொண்டை கொளோ செஞ்சாலி வயல் படர் காவிரி சூழ் திருநாடுடை நந்தி சினக்கலியின் வெஞ்சாயல் மறைத்த தனிக்குடையான் விடைமண் பொறி ஓலை விடேல் விடுகே. இப்போ இதில் நம்ம அந்த இடையிலிருந்து எடுத்துக்கலாம். செஞ்சாலி வயல் படர் காவிரி சூழ் திருநாடுடை நந்தி. இப்போ இந்த இடத்துல காவிரி சூழ்ந்த திருநாட்டுடையவன், அந்த திரு அப்படின்னா செல்வம் மிக்க நாட்டையுடைய நந்தின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், நந்தி மன்னன் பல்லவ அரசனாச்சு, இது காவிரி சூழ்ந்ததுன்னு சொல்லியிருக்கிறாங்களே, காவிரி சூழ்ந்த சோழ நாடு தானே அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வரலாம். இது எந்த வகையில் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, நந்தி மன்னன் வந்து சோழ மன்னனை ஜெயிச்சு சோழ நாட்டையும் கைப்பற்றி கொண்டான். அதனால் இப்போ சோழ நாடும் அந்த நந்தி மன்னனுடைய கைவசம் இருக்கக்கூடிய காரணத்தினால தான் இந்த வா இந்த வார்த்தையை போட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, செஞ்சாலி வயல். செஞ்சாலி அப்படிங்கிறது நெல்லில் ஒரு வகை, அதாவது செந்நெல்னு சொல்லுவோம் இல்லையா, அதைத்தான் செஞ்சாலின்னு சொல்கிறாங்க. அந்த செந்நெல் பயிரையுடைய வயல் படர் காவிரி சூழ், அதாவது வயலில் சென்று பாயக்கூடிய நீர், அதாவது செந்நெல் வயல் இருக்கிறது, அந்த செந்நெல் வயலுக்கு காவிரியாறுல இருந்து தண்ணீர் போகுதான். அப்படி அந்த காவிரியாறு சூழ்ந்த திருநாட்டை உடையவன், அழகான அந்த சோழ நாட்டை உடையவன் நந்தி. அப்படிப்பட்ட அந்த நந்தியோட நாட்டில் சினக்களியின் வெஞ்சாயல், கோபம் கொண்ட களியே அங்கே இருக்காதான். களின்னா பொதுவாக சனி, சனி பிடிச்சது அப்படின்னா அந்த நாடே முன்னுக்கு வராது, வீணாக போயிடும். அதுவும் கோபம் கொண்ட களி அப்படின்னா கோபம் கொண்ட சனி, சனி பிடிச்சா ஆட்டி படைச்சிரும். ஆனால் இந்த நந்தி மன்னனுடைய ஆட்சி இருக்கக்கூடிய காரணத்தினால அவன் வந்து தனிக்குடையனாக இருக்கிறான். அதாவது அவன் வந்து அவன் வந்து அவன் அதாவது மக்களை காப்பாற்றுறதுக்கான ஒரு அரசன் வந்து ஒவ்வொரு அரசன் கையிலும் வெண்கொற்ற கொடைன்னு ஒன்று இருக்கும். அப்போ அந்த மாதிரி இந்த மன்னனும் ஒரு குடை வைத்திருக்கிறான். அந்த குடையானது என்ன ஆகுதுன்னா வெஞ்சாயில் மறைத்தது. அதாவது அந்த மக்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, அதாவது வெம்மையால் எதுவும் வரக்கூடாது, அந்த கோபத்தையுடைய அந்த சனியினுடைய பார்வை படக்கூடாது அப்படின்னு அந்த குடிகள் வந்து துன்பம் விடாத மாதிரி காத்தானான். அதனால் அவனுடைய குடை சினக்களியினுடைய கொடிய நிழலை மறைத்தது அப்படிங்கிறத இங்கே பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது இவன் இவன் ஆட்சி ஆட்சி இருக்கக்கூடிய காரணத்தினால இவனுடைய குடை வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த சனியினுடைய அந்த சாயல், அந்த வெம்மையை வந்து தடுத்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்டவன் இந்த நந்தி மன்னன். விடைமண் பொறி ஓலை விடேல் விடுகை, அதாவது காளை வடிவான குறி மண்மேல் பதிக்கப்பட்ட ஓலையை செலுத்தக்கூடிய விடேல் விடுகு. அந்த விடேல் விடுகு அப்படிங்கிறது நந்தி மன்னனுக்குரிய இன்னொரு பேராக சொல்கிறாங்க. இது என்னது, இது அந்த ஏதோ மண் ஓலைன்னு போட்டிருக்காங்கன்னு பார்த்தா அவனுடைய ஓலை மண்மேல் விடை பொறி பொறித்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னா அந்த காலத்துல எல்லாம் ஓலையை என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இன்றைக்கெல்லாம் நம்ம கடிதம் எழுதுறோம் இல்லையா, அன்னைக்கு ஓலை எழுதுவாங்க. அந்த ஓலையை எழுதி சுருளாக்கி சுருளாக்குவாங்களாம், சுருட்டிக்குவாங்க. அதுக்கப்புறம் அந்த சுருண்ட ஓலை கூடக்கூடிய இடத்துல களிமண்ணை பதிச்சு அதன் மேலே வந்து லட்சணியை போடுவாங்க. இப்போ நம்ம எப்படி சீல் வைக்கிறோம், யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு எல்லாம் கட்டி முடித்து நம்ம இப்போ அப்போ நம்ம அந்த கம் போட்டு ஒட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஓலையை பண்ணுவாங்களாம். அதையும் இந்த இடத்துல சொல்கிறாங்க. அதுதான் மண்மேல் பதிக்கப்பட்ட ஓலையை செலுத்தக்கூடிய விடேல் விடுகு. விடேல் விடுகு அப்படிங்கிறது இந்த நந்தி மன்னனுக்குரிய ஒரு பேராக இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. அப்போது அதில் என்ன பண்ணுவாங்கன்னா காளை வடிவான குறி, அவன் அவனுடைய அந்த லட்சணை, அந்த முத்திரை வைப்பாங்க. இப்போ நீங்கள் அந்த எலெக்ஷன் டயத்தில் விசாரித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பாக்ஸ் அந்த கட்டுவாங்க. கட்டி முடிச்சோடனே இங்கே சீல் வைப்பாங்க. நல்லா அரக்கு ஊற்றி சீல் வச்சுட்டு யாரோ ஒருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பெட்டி மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மோதிரத்தை எல்லாம் கொண்டு வைப்பாங்க, அந்த அமுத்தி கொடுப்பாங்க. ஏன்னா சீல் யாரும் மாற்றிடக்கூடாது அப்படிங்கிறக்காக. அந்த மாதிரியான ஆள் அப்படின்னு சொல்லி இவனை சொல்கிறாங்க. காளை வடிவான குறி மண்மேல் பதிக்கப்பட்ட ஓலையை செலுத்தக்கூடிய விடேல் விடுகுமாகிய மன்னவனே அப்படின்னு சொல்கிறாங்க இந்த நந்தி மன்னனை. அப்படிப்பட்ட மன்னனே நெஞ்சு ஆகுலமுற்று, அதாவது மனசு வந்து கலக்கமுற்று, இங்கே நான் மெலிய, இங்கே வந்து மெலியும்படியாக, இந்த தலைவியானவள், நான் எடுத்துக்கூடாது, தலைவியானவள் மெலியும்படியாக நிலவின் கதிர் நீளறிய விரிய, இந்த சந்திரனுடைய அந்த அந்த ஒளி என்ன பண்ணுதுன்னா தீ மாதிரி துன்பப்படுத்துகிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் துஞ்சா நயனத்தோடு சோறும் இவட்கு, உறங்காத கண்கள், துஞ்சானா உறங்காத, நயனம்னா கண்கள், அந்த உறங்காத கண்களோடு இருக்கக்கூடிய இவளுக்கு அருளாது ஒரிகின்றது. நீ வந்து அருள் காட்ட மாட்டேங்கிறியே, என்ன உன்னை அவ வந்து இந்த உன்னை உன்னை கேட்டது இந்த மாலை தானே, தொண்டை மாலையை தானே கேட்டா, வேணா வைர மாலையை கேட்டா, ஒரு பூ மாலை தானே கேட்டா, அப்போ அதை கூட நீ கொடுக்காம இருக்கிறியே, எல்லாத்துக்கும் அருள் செய்கிறியே, சனியினுடைய பாதிப்பிலிருந்து கூட மக்களை காப்பாற்றுகிறாய், அப்போ எல்லாத்துக்கும் இரக்கம் இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறாய், ஆனால் இந்த தலைவியை மட்டும் கொஞ்சம் கூட கண்டுக்காம அவள் வந்து துன்பம் அடையும்படி நீ விட்டுட்டியே அப்படிங்கிற மாதிரி அந்த செவிலியோ அல்லது தோழியோ கேட்கக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ பாட்டினுடைய விளக்கத்தை நான் மொத்தமாக சொல்கிறேன் பாருங்க. செந்நெல் பயிர் பொருந்திய வயலில் சென்று பாயக்கூடிய நீரை உடையது காவிரி. அப்படிப்பட்ட காவிரி சூழ்ந்த சோழ நாட்டையுடைய நந்தியே, கோ நந்தி மன்னனே, கோபத்தையுடைய களியினுடைய நிழல் மக்கள் மேலே படாம காத்த குடையுடையவனே, அந்த காளை வடிவமான குறி மண்மேல் பதிக்கப்பட்ட ஓலையை செலுத்தக்கூடிய விடேல் விடுகுவாகிய மன்னவனே, மனக்கலக்கம் ஏற்பட்டு சந்திரனுடைய நிலவு, அந்த சந்திரனுடைய ஒளி தீண்ட இப்போ உறங்காத கண்ணோடு இந்த தலை வருந்துகிறாள். ஏன்னா தலைவன் இருக்கும்போது அந்த சு அந்த சந்திரனுடைய ஒளி நல்லா இருக்கும், நில ஒளி. இப்போ வந்து தலைவன் இல்லாதப்போ வருத்தமாக இருக்கும் இல்லையா? அப்போ அந்த இடத்துல வராதனால இவள் வருந்துகின்றாள். அப்போ நீ வந்து இவளுக்கு கொஞ்சம் கூட அருள் காட்டலையே, நீ அந்த மாலையை கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. அப்போ அந்த நந்தி மன்னன் மேலே அந்த காதல் கொண்டிருக்கக்கூடிய தலைவி அந்த வருத்தத்தில் இருக்கிறாள். அப்போ குடிமக்களை கூட சனியினுடைய பாதிப்பிலிருந்து காப்பாற்றக்கூடியவனாக இருக்கக்கூடிய நீ இவளுக்கு ஒரு மாலையை கொடுத்த என்ன, அவன வைர மாலையவா கேட்டுட்டா, அவள் ஒரு மலர் மாலையை தானே கேட்டா, அதை கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய வகையில் தோழியோ செவிலியோ கேட்கக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.